ஏன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் போலீஸ் கிட்ட போய் ஒப்படைக்கல? ஏன் நீங்க ஐஜி போன்ற உயர் அதிகாரிகள் கிட்ட கொண்டு போய் அதை கொடுக்க கூடாது? ஏன் நீங்க வந்து உட்கார்ந்து நின்று பேசணும்? இங்க பேசுறதுனால உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுது? இப்ப நான் வந்துட்டு வெளிநாட்டுல வேலை செய்யறேன் அப்படிங்கிறதுனால நீங்க சொல்ற மாதிரி என்னால சடனா வந்துட்டு ஆர்டிஓ கிட்டயோ இல்ல முக்கியமான தகுந்த அதிகாரிகள் கிட்டயோ அந்த நம்பர் பிளேட்லாம் வச்சு என்னால வந்து பேசிட முடியாது. பட் நீங்க என்னமோ சொல்றீங்க, ரைட், ஓகே. அதையுமே வந்துட்டு இவர் சொல்றாரு, நான் செகண்ட் ஹேண்ட்ல தானே வாங்கி கொடுத்தேன், அவர் அதுக்கப்புறம் தானே பேர் மாத்தினாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. எனக்கு ஒரு விஷயம் புரியல, பாலாவை துரத்தி துரத்தி அடிப்பதற்கு என்ன காரணம்? இதுதான் என்னுடைய கேள்வியும் கூட. எனிவே, பாலாவின் மீது குற்றம் இருக்கோ இல்லையோ, ஆனா நேத்து வரைக்கும் வாழ்த்திக்கிட்டு இருந்த மக்கள் எவனோ ஒருத்தன் சொல்றாங்கிறதுக்காக அதுலயும் கூட ஆதாரம் இல்லை. இப்போ யார் சொன்னாலும் நம்பாதேன்னு பெரியார் சொன்னார் இல்லையா, நீ சொன்னதையும் நான் நம்பல, ஏன்னா பெரியார் தான் சொன்னார். ஏன் அப்படின்னா எனக்கு உண்மைங்கிறது தெரியணும், ஆதாரத்தை தெரியணும். யார் வேணாலும் யார் மீது வேணாலும் பழிய தூக்கி அள்ளி போடலாம், அந்த விளக்கெண்ணையே வேண்டாம். என் கேள்வி என்னன்னா, நீங்க எடுத்து வைக்கிற குற்றச்சாட்டு நியாயமானதுங்கிற பட்சத்துல அதை நிரூபிச்சு காட்டுங்க, அரசாங்கத்துக்கிட்ட கொண்டுட்டு போய் கொடுங்க, உங்களின் மீது மதிப்பு வரும், மரியாதை வரும். திரு உமாபதி அவர்களே, நீங்க கட்டங்கட்டி அடிக்கிற மாதிரி தெரியுது, உங்க பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு நான் வந்துட்டு உங்க மீது பழி போட்டேன் அப்படின்னா என் பேச்சினுடைய நுணுக்கத்தை பார்த்து நிறைய பேர் உங்களின் மீது கூட தவறாக பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சோ பேச்சினுடைய நுணுக்கத்தை வச்சு எப்படி வேணாலும் கொண்டுட்டு போகலாம், ஆகாது. இப்படி ஒரு பாவ செயலை நம்ம செய்யக்கூடாது. உண்மையிலேயே பாலா மீது தவறு இருந்தால் ஆதாரத்தை கொண்டு வாங்க. 1000 தடவை இந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஆதாரத்தை கொண்டு வாங்க, நிரூபிங்க. அதற்கு பிறகு பாலா உண்மையிலேயே குற்றவாளி என்றால் எங்களுடைய சேனலிலேயே மக்களுக்கு அதை நாங்கள் தெரியப்படுத்தவும் கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் பாலாவின் பக்கம் அல்ல, நியாயத்தின் பக்கம். நீங்கள் உண்மையிலேயே நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவராக இருந்தால் சட்டத்தின்பால் செயல்படுங்கள். உங்களோடு நாங்களும் இருக்கிறோம். ஏனென்றால் உண்மை தெரியணும்ல.